சென்னை, கரூர் ஆகிய இடங்களில் அமைச்சர் செந்தில் பாலாஜி நண்பர்களின் வீடுகளில் அமலாக்கத்துறையினர் சோதனை நடத்தி வருகின்றனர். கரூரில் அமைச்சர் செந்தில் பாலாஜியின் நண்பர்கள் வீடுகளில் இன்று காலை முதல் பத்துக்கும் மேற்பட்ட அமலாக்கத்துறையினர் நடுவண் பாதுகாப்பு படை வீரர்களின் துணையோடு சோதனை நடத்தி வருகின்றனர். கரூரில் செந்தில் பாலாஜியின் நெருங்கிய நண்பரும் அரசு ஒப்பந்ததாரருமான சங்கர் ஆனந்த் வீட்டில் கேரள மாநில அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனையில் ஈடுபட்டுள்ளனர். மேலும் சங்கர் ஆனந்திடம் பல்வேறு ஆவணங்களின் அடிப்படையில் விசாரணையும் மேற்கொண்டு வருகின்றனர். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு செந்தில் பாலாஜிக்கு சொந்தமான இடங்களில் சோதனை நடைபெற்ற நிலையில் தற்போது அவரது நண்பர்களின் வீடுகளில் சோதனை நடைபெற்று வருகிறது. இது தவிர ராயனூர் பகுதியில் அமைந்துள்ள கொங்கு மெஸ் மணி என்பவரின் வீடு, கோதை நகர் பகுதியில் அமைந்துள்ள சக்தி மெஸ் கார்த்தி என்பவரின் வீடு உள்ளிட்ட மூன்று இடங்களில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். இதேபோல சென்னை தேனாம்பேட்டையில் உள்ள ஓய்வு பெற்ற மின்துறை அதிகாரி காசி என்பவரது வீட்டிலும் சோதனை நடத்தப்பட்டு வருகிறது. senthil balaji வழக்கில் சாட்சிகளை விசாரிக்கலாம் என நீதிமன்றம் கூறியுள்ள நிலையில் தற்போது சோதனை நடைபெற்று வருவது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.